தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக நடத்தும் கா ஆர்ப்பாட்டத்துக்கு காவல்துறை அனுமதி வழங்கக்கூடாது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழகத்தில் அறிவிக்கப்படாத ஒரு நெருக்கடி நிலை நிலவுகிறது. ஜனநாயக குரல் வலை நெரிக்கப்பட்டுள்ளது. ஆம், இந்த மூணரை ஆண்டுகால திமுக ஆட்சியில் திமுக அரசை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்தவோ, பொதுக்கூட்டம் நடத்தவோ, ஆர்ப்பாட்டம் நடத்தவோ, பேரணி நடத்தவோ காவல்துறை அனுமதி வழங்குவது கிடையாது. அந்த பொதுக்கூட்டத்திற்கு செல்லும் பொழுது, பேரணிக்கு செல்லும் பொழுது, ஆர்ப்பாட்டத்துக்கு செல்லும் பொழுது காவல்துறை வலுக்கட்டாயமாக கைது செய்து வேனில் ஏற்றுகிறது. இதை வழக்கமாக கொண்டுள்ளது. சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பிரச்சனையில் அதிமுக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆர்ப்பாட்டம் நடத்தியது, பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தியது, நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தியது, பாட்டாளி மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தியது. ஆனால் காவல்துறை அனுமதி வழங்கவில்லை, அனைவரையும் கைது செய்தனர். இந்த சூழ்நிலையில் நாளைய தினம் திமுக ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. அதாவது கவர்னர் இன்றைய தினம் சட்டசபையிலிருந்து வெளிநடப்பு செய்தார். தேசிய கீதத்தை பாடவில்லை, கூட்ட துவக்கத்தில் தேசிய கீதம் பாடவில்லை என்று கூறி சட்டசபையிலிருந்து வெளிநடப்பு செய்தார் கவர்னர். தன்னுடைய அறிக்கையை வாசிக்காமலே வெளி வெளிநடப்பு செய்தார். கவர்னரை கண்டித்து நாளைய தினம் தமிழ்நாடு முழுவதும் திமுக காலை பத்து மணிக்கு மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தும் என்று ஆர் எஸ் பாரதி அறிவித்துள்ளார். திமுக நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் காவல்துறை அனுமதி வழங்கக்கூடாது. ஏற்கனவே சென்னையில் கடந்த ஒரு வாரமாக அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி ஆகிய கட்சிகள் நடத்தி, பாட்டாளி மக்கள் கட்சி ஆகியவை நடத்திய ஆர்ப்பாட்டத்துக்கு காவல்துறை அனுமதி வழங்கவில்லை. என்ன காரணத்தை கூறி நீங்கள் அனுமதி வழங்கலையோ அதே காரணத்தை கூறி நாளைய தினம் திமுக நடத்தும் ஆர்ப்பாட்டத்துக்கும் அனுமதி வழங்கக்கூடாது. அப்படி வழங்கினீங்கன்னா தமிழகத்தின் காவல்துறை காவல்துறை கிடையாது, அது ஏவல் துறை தான் அப்படின்னு சொல்லணும். காவல்துறையின் கரங்கள் கட்டப்பட்டுள்ளது, காவல்துறையின் ஈரல் கெட்டு போய்விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். காவல்துறை நடுநிலையாக இருந்தால் நாளைய தினம் திமுக நடத்தும் ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி வழங்கக்கூடாது. எப்படி எதிர்க்கட்சிகள் நடத்திய ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி வழங்கலையோ அதே போன்று நாளைய தினம் திமுக நடத்தும் ஆர்ப்பாட்டத்துக்கும் அனுமதி வழங்கக்கூடாது. அப்படி அனுமதி வழங்கினால் காவல்துறை நடுநிலையாக செயல்படவில்லை, காவல்துறை கரங்கள் கட்டப்பட்டுள்ளன, காவல்துறையின் ஈரல் கெட்டுப்போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும்.